அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாய ச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. நெட்சன் டிவி நேயர்கள் அனைவரும் ரொம்ப சேமமாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். இறைவனுடைய அருள் அனுகிரகத்தினால உங்களுடைய ஆசீர்வாதத்தில் ரொம்ப சிறப்பாக நல்ல சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். கார்த்திகை மாதத்துடைய பலாபலன்களை பரிகாரத்துடன் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் மாதத்தில் சிறப்பான மாதம், இறைவனுக்கே உகந்த மாதம் அப்படியெல்லாம் இருக்குது. அதில் கார்த்திகை மாதத்துடைய விசேஷம் என்ன அப்படின்னா, சட்டுன்னு ஞாபகம் வர்றது தீபம். அப்போ தீபத் திருநாள் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் பிரபஞ்சத்துடைய பஞ்சபூத தத்துவத்தில் நெருப்பு தத்துவமான தீபத்தை ஒரு வழிபாடு எடுக்கக்கூடிய மாதம், முருகனுக்கு உகந்த மாதம் மெயினாக. அடுத்தது பார்த்திங்கன்னா பக்தர்கள் அப்படிங்கிறதுல நம்மளுடைய வாழ்க்கை மாற்றத்தையும் நம்மளுடைய இந்த தீய பழக்கம் கெட்ட பழக்கத்தெல்லாம் மாற்றணுன்ட்டு ஆண்கள் எல்லாரும் விசேஷமாக சாஸ்தாவுக்கு, அதாவது ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய ஒரு மாதம் எதுனா இந்த கார்த்திகை மாதம்தான். சிறப்பு அப்படின்னு அர்த்தம். சூரியன் எந்த இடத்துல வந்து சூரியன் வந்து மாறுறாரோ, கிரகத்தில் தலைமைத்துவமான சூரிய பகவான் மாறக்கூடிய அந்த பாவகத்தோடைய தன்மை தான். அப்போ எந்த இடத்துல வந்து மாறுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சகத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்தை தான் நம்ம கார்த்திகை மாதமாக எடுக்கிறோம். கால தேவனுக்கு கால சக்கரத்துக்கு 8ஆம் பாவகமான விருச்சிகத்துக்கு சூரிய பகவான் பிரவேசிக்கிறார். அதான் கார்த்திகை. அப்பேற்பட்ட 17/11/2025 ஆங்கில மாதத்தில் மிக சிறப்பாக திங்கட்கிழமை கார்த்திகை 1ஆம் தேதி வருது. அந்த கார்த்திகை 1 அப்படிங்கும் பொழுது இந்த காவேரி நீர்நிலையில் ஸ்தானம் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிறப்பு, அற்புதமான விஷயம். நம்மளுடைய பாவங்கள் குற்றங்கள் சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். காவேரி இருந்துச்சுன்னா திருச்சி கரூர் சைடெலாம் காவேரிங்க. அப்போ போய் ஒரு நீராடிட்டு வந்துருங்க. யாராவது உறவுகள் இருந்தாலும் நட்பு வட்டாரங்கள் இருந்தால் கூட அப்படி போய் கூட நீங்கள் வழிபாடெல்லாம் எடுத்துட்டு அந்த காவேரி கரையில் கொஞ்சம் ஸ்தானம் பண்ணிட்டு வந்துடுறது ரொம்ப விசேஷம். கைசிக ஏகாதேசினி எம்பெருமான் பெருமாளுக்கான உகந்த ஒரு மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை 15ஆம் தேதி 1/10 இந்த அன்னைக்கு வரக்கூடிய ஏகாதேசி நன்னால் பெருமாளுடைய புராணங்கள் விஷ்ணு சரசரநாமெல்லாம் கேட்டுவாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். 3/12 புதன்கிழமை பரணி தீபம் சிறப்பு, அற்புதம். எல்லார் வீட்லையும் சுபிக்ஷமாக நம்ம வீட்டில் எல்லா விஷயமும் நடக்கணும் அப்படின்னு தீபச்சுடர் ஒளிவிட்டு தீபத்தை ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான நன்னாளாக கார்த்திகை 17ஆம் தேதி ஆரம்பிக்குதுங்க. லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னா இந்த 3 நாளும் ஐதீகமாக, இதுக்கு தோஷமே கிடையாது. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. இதை விட இன்னொரு விசேஷம் என்ன இந்த பரணி தீபத்தை விட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்கர பெயர்ச்சியாக கடகத்தில் பிரவேசித்திருந்த குரு பகவான் மிதுனத்துக்கே மீண்டும் அதிசாரமாக போகிறார். இது 5/12 கார்த்திகை 19ஆம் தேதி நிகழக்கூடிய நிகழ்வு. இப்படிப்பட்ட ஒவ்வொரு விசேஷங்கள் இருந்தாலும் இனி ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன் பார்ப்போம். ரிஷப ராசி நேயர்களே, கார்த்திகை மாதம் அருமை அற்புதம் சொல்லலாம். ஏன்னா 3 பாதங்களும் உங்களுடைய ராசியில தான் இருக்குதுங்க. ரிஷபம் அப்படின்னா 2 விஷயத்தை ப்ளஸ் பண்ணி விட்ருங்க. ஒன்று சுக்கிரன், சந்திரன். பாசம், பந்தம், மனைவியை நேசிக்கிறது, பெண்கள் மேலேயே ஒரு அஃபெக்ஷன் எப்பயுமே உங்களுக்கு உண்டுங்க. ரிஷப ராசி லக்னம் 2 பேத்துக்குமே இருக்கும். அப்போ இந்த ரிஷபத்தோட விஷயம் என்னென்னா, விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை. எதையுமே என்னங்க நம்ம சொந்தம் தானே, நம்ம தம்பி தானே, நம்ம ஃப்ரெண்டு தானேங்க அப்படின்னு விட்டு அந்த யதார்த்தம் உங்ககிட்ட எப்பயுமே இருக்கும். அந்த யதார்த்த விஷயந்தான் பல விஷயத்தை ஏமாற்றத்தையும் கொடுக்கும். யாரை நம்புறது, யாரை நம்பாமல் இருக்கிறது அப்படிங்கிறத புரிதல் பல பேர்த்துக்கு இருக்காதுங்க. 3ஆம் இடத்தில் இப்போ வக்கரமாக இருந்து குரு பகவான் அப்புறம் உங்கள் இடத்துக்கே வரார். ஒன்றும் இல்லைங்க, 5/12 வந்துடுறார். அப்போ அதிசாரமாக வரக்கூடிய குரு குழந்தைகளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததோ, திருமணம் சார்ந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த முருகனையும் சாஸ்தா, அதாவது ஐயப்ப சுவாமியையும் வழிபாடிடுங்க. ரொம்ப சிறப்பாக டக்குன்னு ஒரு பேபி வந்துடுவா. அது இறைவனுடைய அருள் இருக்கணும். உங்கள் 2 பேர்த்து ஜாதகமும் பார்த்துக்கணும். ஆண் பெண் கணவன் மனைவியோட ஜாதகத்தை எப்படி இருக்குது, தசாபுத்தி எப்படி இருக்குது, இந்த கோச்சார கிரகம் வரும்போது நமக்கு ஏதாவது கொடுப்பாரா? இப்போ கும்பத்தில் ராகு இருக்கிறார். அப்போ குரு 5ஆம் இடமா அதிச பார்ப்பார். அப்போ பார்க்க கூடிய அமைப்பு உங்களுக்கு என்ன ஆகுங்க, மிதுன குரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன டெஸ்ட்டு, ஒரு ஆஸ்பத்திரி செலவு வச்சுட்டு டக்குன்னு 2 வருஷம் இல்லைங்க, 4 வருஷம் இல்லைங்கிறவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வர்றதுக்கான வரம் உண்டு. நிறைய பேரை நான் இந்த சஷ்டி விரதத்துக்கெலாம் இப்படி இருங்க, இந்த மாதிரி கைங்கரியம் பண்ணுங்க, இப்படி தானம் தர்மம் பண்ணுங்க, இந்த ஸ்தலத்தில் முருகன் கோயிலில் போய் நீங்கள் அபிஷேகத்தை கொடுங்கன்னு நிறைய பேர்த்துக்கு சொன்னேங்க. வருஷம் வருஷம் நம்ம எத்தனை பேர்த்துக்கு ஒரு 30 பேர் 40 பேருக்கு குழந்தை பாக்கியத்தில் நமக்கு 90% வந்துடும். ஏன்னா அவங்க 2 பேர் ஜாதகமும் பார்க்கணும், அவங்க 2 பேரை பொருத்தத்திலையும் தசாபுத்தியை வச்சு அவங்களுக்கு கால்குலேஷன் பண்ணி முருகனை மட்டுமே இந்த ஸ்தலத்துக்கு போய் இந்த வேலையை பாருங்கள், இந்த விஷயமா நீங்கள் தானம் தர்மம் பண்ணுங்க. பஞ்சாமிரதம் அபிஷேகம் வேறு, அவருக்கு வேறு வேறு அபிஷேக நிமித்தம் வேறு. ஸோ இத்தனையும் ஆகம விதிப்படி நம்ம சொல்லி கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து எதுக்கு சொல்கிறோன்னா, கிரக கோச்சாரமாக பயணிக்கக்கூடிய அமைப்பு. இப்போ 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், செவ்வாய். உங்களுக்கு எப்படின்னா இந்த கவர்மெண்ட்டு எக்ஸாம் எழுதியிருக்கேங்க, கவர்மெண்ட்டுக்கு சார்ந்து நான் போகிறேங்க, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதம் கொஞ்சம் அப்படியே களை கட்டும்னு வச்சுங்களேன். நல்லா டிஸ்கஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சமான தாராபலன் பார்த்துங்க சார். நல்ல தாராபலன் பார்த்து உங்களை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏற்படுத்திக்கோங்க. ஏன்னா என்ன ஒரு 6 மாதம் அரசியல் விஷயம்லாம் நிறைய பேர் நமக்கு லோக்கல் கவுன்சிலரு அவங்கவுங்களும் நம்ம வந்து கேட்பாங்க. போகணுமா போகக்கூடாது. சூரியன் சேவா நல்லா இருக்கணும், தசாபுத்தி நல்லா இருக்கணும், அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும். இதெல்லாம் நிறையா இருக்குது. கோச்சார கிரகங்கிறது நமக்கு ஒரு 40% தான், 40%. நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிறப்பான அம்சத்தில் 11ஆம் இடத்துல சனி வக்ரம். தொழில் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது, பயப்பட வேண்டாம். செய்யும் தொழிலே தெய்வம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல அற்புதமான விஷயத்தை கொடுத்துட்ருக்கார். நீங்கள் இந்த மாதம் வழிபாடு எடுக்கக்கூடிய வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருமாள் வழிபாடு. பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமையும் சனிக்கிழமையும் தொடர்ந்து தாமரையும் டைமண்ட் கற்கண்டுன்னு சொல்லக்கூடிய கற்கண்டு கொடுத்து அர்ச்சனை பண்ணி நெய்வேத்தியம் பண்ணிக்கிட்டே வாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இந்த மாதம் சிறப்பான உங்களுக்கு என்ன வேண்டுதல் பிரார்த்தனை இருக்கும் அள்ளி தருவார் எம்பெருமான். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம.